வணக்கம் அண்ட் welcome to Kadhai Box Tamil. இன்றைக்கும் ஒரு கான்செப்டை பற்றி தாங்க பேச போகிறோம். நீங்கள் எத்தனை தடவை தோத்தாலும் திரும்பி திரும்பி எழும்பி ஓடுற ஒரு ஆளா அப்படின்னா இந்த கதை உங்களுக்கானது தான். இப்படி தான் ஒருத்தன் உலக மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தில் 3 தடவை சேர்ந்தானா. 3 தடவையும் கீழே விழுந்து கோட்டை விட்டானா. இப்போ 3வது தடவை விழுந்து கீழே கிடக்கும் பொழுது எழும்பவே இல்லையா, அப்படியே இருந்தானா. எல்லாமே போச்சு என் வாழ்க்கையிலிருந்து அப்படின்னு விரக்தியின் உச்சியில் இருந்தானா. அப்போ தான் அவனுடைய கோச் மெதுவாக அவன் பக்கத்தில் வந்தாராம். அவர் அவன் தோல்வியுற்றதை கண்டு பதறவே இல்லையா. அவனை மெதுவாக தட்டி கொடுத்துக்கிட்டு ஒவ்வொரு தோல்வியையும் எப்படி ஒரு வெற்றியின் விதையாக மாற்றுறது அப்படிங்கிற ரகசியத்தை உனக்கு சொல்லித்தரட்டா அப்படின்னு கேட்டாராம். இந்த ரகசியத்தை நீங்களும் தெரிஞ்சுக்கணுமா? இதை பற்றிய முழுமையான ஒரு காணொளியை நான் கதை வடிவத்தில் வெளியிட்டிருக்கேன். அது கீழே இருக்குது, கதை எண் 30. அதை ப்ரெஸ் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த சிந்தனை உங்கள் உள்ளத்தை தொட்டிருந்துச்சுன்னா இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. இதை போல் தொடர்ந்து வரணும்னா Kadhai Box Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.